இன்னைக்கு நீங்க சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? இன்னைக்கு நீங்க வேதனையோடு இருக்கிறீங்களா? என் நம்பிக்கை முடிஞ்சு போச்சுங்க, நான் இயேசுவை நம்பிட்டு இருந்தேன், என்னுடைய நம்பிக்கையும் மறைந்து விட்டது, என்னுடைய எல்லா விசுவாசமும் செத்து விட்டது என்று சொல்றீங்களா? ஹல்லேலூயா. உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தரை ஆராதிக்க வந்திருக்கிற எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளை வாழ்த்தி வரவேற்கிறேன். உங்க எல்லாருக்கும் என்னுடைய ஈஸ்டர் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. Happy Easter to you all. Amen. இன்றைக்கு டெலிவிஷன் வாயிலாக, யூடியூப் வாயிலாக எங்களோடு கூட இந்த உயிர்த்தெழுந்த ஆராதனையை தியானிக்கிற எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளை வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்ம எல்லாரும் ஒரு விசை கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம். காலைதோறும் மனுஷனை விசாரிக்கிறவரே, நாள்தோறும் புதிய கிருபைகளினால் எங்களை நிரப்புகிற அன்பு தெய்வமே, மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயமெங்கே என்று சொல்லி மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயமாக விழுங்கி இன்றைக்கு உயிரோடு எழுந்த எங்கள் தேவாதி தேவனே, எங்கள் கர்த்தாதி கர்த்தாவே, எங்கள் கிறிஸ்துவாகிய எங்கள் ராஜாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளின் ஆராதனையை கர்த்தர் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க. எங்கள் ஒவ்வொருவரோடு கர்த்தர் நீர் பேசுங்க. அருமை இரட்சகர் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. ஈஸ்டர் என்கிற வார்த்தை பைபிள்ல எங்கேயாவது நீங்க படிச்சிருக்கிறீங்களா? ஈஸ்டர் என்கிற வார்த்தை பைபிள் எங்கேயாவது நம்ம படிச்சிருக்கிறோமா? இல்ல. ஆனா எல்லாரும் இதை ஹாப்பி ஈஸ்டர் என்று சொல்லி உயிர்த்தெழுதல் நாளை எல்லாரும் நம்ம சொல்லுகிறோம், அப்படிதானே? ஆதி நாட்களிலே ஜெர்மனி தேசத்திலே அவர்கள் கொண்டாடின சில பண்டிகைகளுக்கு ஈஸ்டரோ என்று சொல்லி பெயர் இருந்தது. அதே போல யூதர்கள் இந்த நாட்களிலே ஆண்டவர் சிலுவையில் அறைந்து உயிர்த்தெழுந்த நாட்களிலே தான் அவர்களுக்கு பஸ்கா பண்டிகை வருகிறது. ஆமென். ஆண்டவராக இயேசு குருத்தோலை ஞாயிறு முடிந்து எருசலேமுக்குள்ள கர்த்தர் வந்ததுக்கு காரணம் பஸ்கா பண்டிகை கொண்டாடுவதற்கு தான். ஆண்டவர் அதனாலே தான் அந்த எருசலேமுக்குள்ள வந்தார். ஸோ இது எல்லாம் ஒரே நேரத்தில் நடக்கிறபடினாலே இந்த எல்லா அந்த யூதர்களுடைய அந்த பாசோவர், அவர்களுடைய பஸ்கா பண்டிகையும் கிறிஸ்தவர்களுடைய ஆண்டவருடைய மரணம் உயிர்த்தெழுதல் நடக்கிற இந்த பண்டிகையும் எல்லாம் சேர்த்து இவைகளுக்கு ஈஸ்டர் நாட்கள் என்று சொல்லி பெயர் வந்தது. ஆமென். அதனாலே தான் இன்றைக்கு நம்ம எல்லாரும் ஹாப்பி ஈஸ்டர் என்று சொல்லுகிறோம். அது மாத்திரமல்ல, வெளிநாடுகளிலே இந்த ஈஸ்டர் என்று சொன்னாலே ஈஸ்டர் எக்ஸ் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். எல்லா இடத்துல, எல்லா மார்க்கெட்ல, எல்லா ஷாப்பிங் சென்டர்ல, ஸ்கூல்ஸ், காலேஜஸ், வேலை செய்யற இடம் எங்க பார்த்தாலும் எக் இருக்குல்ல, முட்டை முட்டை ஓட்டை அழகா கலர் கலரா பெயிண்ட் பண்ணி எல்லா இடத்துலும் வச்சிருப்பாங்க. நான் யோசித்தேன், இந்த ஈஸ்டர் எக்ஸுக்கும் இந்த உயிர்த்தெழுதல் நாளுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது என்று சொல்லி. கடந்த போன வாரத்துல என்னுடைய தங்கச்சி அவளுடைய பிள்ளைகளுடைய போட்டோஸ் எல்லாம் அனுப்பியிருந்தா. அவங்க ஸ்கூல்ல எல்லாருக்கும் ஈஸ்டர் எக்ஸ் கொடுத்துருக்காங்க, ஆளுக்கு ஒவ்வொரு எக். அந்த பிளாஸ்டிக்ல முட்டை மாதிரி செஞ்சு அதுக்குள்ள சாக்லேட்ஸ்லாம் போட்டு கொடுக்குறாங்க. அது ஏன் அப்படின்னு சொன்னா, ஆதி நாட்களிலே இந்த முட்டை ஒரு புதிய ஜீவனை கொண்டு வருகிறது, முட்டைக்குள்ள இருந்து புதிய ஜீவன் வருகிறது. அதுபோல அடைக்கப்பட்டிருந்த அந்த கல்லறைக்குள்ளிருந்து இயேசு உயிரோடு எழுந்தார் என்பதற்கு அடையாளமாய் அந்த முட்டைகளை அவர்கள் பயன்படுத்தினார்களாம். ஹல்லேலூயா. அதனாலதான் எல்லா இடங்களும் ஈஸ்டர் எக்ஸ். அது மாத்திரம் கிடையாது, ஈஸ்டர் பன்னிஸ் அப்படின்னு சொல்லி குட்டி குட்டி முயல் குட்டிகள் ரொம்ப ஃபேமஸ் இந்த ஈஸ்டர் சமயத்துல உலகத்துல எல்லா இடத்திலும். இது எதற்காக சொல்லப்படுகிறது அப்படின்னு சொன்னா, எல்லா விலங்குகளில அதிக இனப்பெருக்கம் செய்து நிறைய குட்டிகளை போடுறது வந்து இந்த முயல் ஒன்றாம். அந்த நாட்களிலே இப்படியாக எல்லாரும் பெருக வேண்டும் என்று சொல்லி இந்த ஈஸ்டர் நாட்களிலே இந்த பன்னிஸ், இந்த குட்டி முயலை எல்லாரும் கொண்டாடினார்கள். அது மட்டுமல்ல, அந்த நாட்களிலே எப்படி கிறிஸ்துமஸ்க்கு எல்லாருக்கும் பரிசு பொருட்களை கொடுக்கிறாங்களோ ஈஸ்டர் நாட்களிலும் அப்படி பரிசு பொருட்களை கொடுப்பாங்களாம். ரொம்ப ஈஸியான பெட், நல்லா வளர்க்கறதுக்கு ரொம்ப ஈஸி, வாங்கறதுக்கு ரொம்ப மலிவான பணம்ன்றதுனால அந்த நாட்களிலே முதலாம் இரண்டாம் மூன்றாம் நூற்றாண்டுகளிலே இந்த பன்னீஸ் எல்லாம் வாங்கி எல்லாருக்கும் ஒரு அன்பளிப்பாய் கொடுத்து கொண்டிருந்தார்களாம். ஹல்லேலூயா. ஒரு ஒரு பண்டிகையை ஜனங்கள் உலகத்துல எப்படியெல்லாம் யோசித்து கொண்டாடுகிறார்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தருடைய கிருபையாலே நம்முடைய கிறிஸ்துவின் சபையிலே நம்ம எல்லாரும் சேர்ந்து அற்புதமா இந்த ஈஸ்டர் திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த சர்ச்சுக்குள்ள வந்ததுமே இந்த மல்லிகையின் மனம் எங்கேயோ கொண்டு போய்கிட்டு இருக்குது. பார்க்கறதுக்கு அவ்வளவு சந்தோஷம். நான் யோசிச்சேன், சரி அந்த நாட்டுல ஏன் ஈஸ்டர் எக்கு, ஏன் இந்த ஈஸ்டர் பன்னிஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டோம். ஏன் நம்ம சர்ச்சில் மல்லிப்பூக்கும் ஈஸ்டருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, ஏன் மல்லிப்பூ வச்சாங்க அப்படின்னு நான் கொஞ்ச நேரம் இங்க வந்ததுக்கு அப்புறம் யோசிச்சேன். அப்பதான் நினைச்சேன், அதிக இருட்டோட மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் ஆண்டவரை பார்க்க சுகந்த தூபங்களை எடுத்துக்கொண்டு, தூப வர்க்கங்களை எடுத்துக்கொண்டு வந்தாங்களாம். வாசனை திரவியங்களை கொண்டு வந்தார்கள். சோ அந்த வாசனை திரவியம் இங்க இல்ல. சோ இங்க நமக்கு என்ன நல்லா கிடைக்குது இந்த சீசன்ல? மல்லிப்பூ நல்லா கிடைக்குது. சோ அது வாசனையாக நம்ம கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தாம் வருஷம் ஜூன் மாசம் பதினைந்தாம் தேதி இங்கிலாந்து தேசத்தின் இருக்கிற வாட்டர்லூ என்கிற இடத்துல ஒரு பெரிய யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. பிரான்ஸ் நாட்டை ஆட்சி செய்த நெப்போலியன் போனபார்ட் இந்த தேசங்களுக்கு, யுனைடெட் கிங்டம்ஸ்க்கு எதிராக யுத்தத்தை தொடர்ந்து யுத்தத்தை நடத்தி கொண்டிருந்தாங்க. பல நாட்கள் பல மாதங்கள் இந்த யுத்தங்கள் போய்கொண்டிருக்கிறது. இது சரியான ஒரு குளிர்காலம். எல்லா ஜனங்களும் பயந்து கொண்டிருக்கிறாங்க. பல ஆயிரக்கணக்கான வீரர்கள் மரித்து கொண்டிருக்கிறாங்க. பல நூறு ஜனங்கள் காணாமல் போய் கொண்டிருக்கிறாங்க. பல நூறு ஜனங்கள் காயப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நேரத்திலே ஜனங்கள் எதிர்பார்க்கிறாங்க, இந்த யுத்தத்துல பிரான்ஸ் ஜெயிக்க போகுதா, இங்கிலாந்து தேசம் ஜெயிக்க போகிறதா என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு அதிகாலை வேளை, ரொம்ப பனி அதிகமா இருக்கிற நேரத்திலே அவர்களுக்கு ஒரு செய்தி அங்க இருக்கிற ஒரு பெரிய ஸ்கிரீன்ல வருது, Wellington defeated, Wellington defeated, Wellington தோற்கடிக்கப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறார்கள். இவங்க நினைக்கிறாங்க, வெல்லிங்டன் இந்த யுனைடெட் கிங்டம்ஸ் உடைய யுத்தங்களை நடத்துகிற ஒரு மனிதர். அப்போ இவங்க நினைச்சாங்க, அப்ப வெல்லிங்டன் தோற்று விட்டாரா, தோத்து போயிட்டாரா, என்ன சொல்ல வர்றாங்கன்னு புரியலையே என்று பார்க்கும் பொழுது அந்த இருட்டுல அந்த பனியில ரெண்டு வார்த்தை தான் தெரியுது, வெல்லிங்டன் டிஃபீட்டட். இன்னும் கொஞ்ச நேரம் சூரியன் எழும்பி கொஞ்சம் கதிர் வீசி அங்க இருக்கிற பனியெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சதுக்கு அப்புறமா இப்ப தெரியுது, Wellington defeated the enemy, Wellington defeated the enemy, Wellington எதிரிகளை வீழ்த்தி ஜெயம் பெற்றார் என்று சொல்லி. ஹல்லேலூயா. என்னை கேட்கிற தேவ ஜனமே, வெள்ளிக்கிழமையை இயேசுவை சிலுவையில அறைந்தார்கள். ஆண்டவர் மரித்தார். அவர் பேசின கடைசி வார்த்தையிலே தேவன் சொன்னார், it is finished, எல்லாம் முடிந்தது. ஆமென். எல்லாம் முடிந்தது. ஜனங்களுக்கு தெரியும், ஏதோ ஒரு காரியத்தை ஆண்டவர் முடித்து விட்டார் என்று எல்லாருக்கும் தெரியும். ஏதோ ஒரு காரியத்தை தேவன் ஜெயித்து விட்டார் என்று தெரியும். ஆனா எதை ஜெயித்தார், எதை வென்றார், எதை ஆண்டவர் தோற்கடித்தார் என்று ஜனங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை விடிந்து எழும்பி வரும்பொழுது Christ defeated the death, Christ defeated the Satan. இந்த காலை நேரம் விடிந்து வருகிற பொழுது கிறிஸ்து மரணத்தை ஜெயித்தார், கிறிஸ்து சாத்தானை ஜெயித்தார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? கரங்களின் பலமா தட்டி அப்பாவை மகிமைப்படுத்துவோமா? இன்றைக்கு என்னுடைய பிரசங்கத்தின் தலைப்பு டிஃபீட்டட். ஹல்லேலூயா. தோற்கடிக்கப்பட்டான், தோற்கடிக்கப்பட்டான். என்ன கேட்கிற தேவ ஜனமே, ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனத்திலே சொல்லியாச்சு, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் நான் பகையை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்று சொல்லி கர்த்தராலே உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனம் நிறைவேறி ஆகிவிட்டது. ஹல்லேலூயா. அப்பொழுதிலிருந்து பிசாசு பார்க்கிறான், ஒரு ஸ்திரீயின் வித்திலே ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது எனக்கு. ஆமென். ஒரு ஸ்திரீயின் வித்திலே, ஒரு பெண்ணின் வித்திலே வயிற்றிலே பிறக்க போகிறவராலே எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, என்னை அவர் முறியடிக்க போகிறார், என்னை அவர் கொல்ல போகிறார் என்பது பிசாசுக்கு தெரியும். நீங்க ஆதியாகமத்திலிருந்து இயேசு சுவாமி பிறக்கிற வரையில பார்த்தீங்கன்னா அந்த பிசாசு இது எந்த குழந்தையா இருக்கும், இது எந்த பிள்ளையா இருக்கும் என்று சொல்லி அவன் பார்த்து கொண்டே இருக்கிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காயினும் ஆபேலும் கதை உங்களுக்கு தெரியும். ரெண்டு சகோதரர்கள் போகிறாங்க. அவர்களுக்குள்ள ஒரு ஒரு சின்ன ஒரு வேறுபாடு அவர்களுக்குள்ள. ஆண்டவர் இந்த ஆபேலுடைய காணிக்கை ஏற்றுக்கொண்டார், என் காணிக்கை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த சின்ன பிரச்சனை, இந்த சின்ன ஒரு சண்டை, அது கொலையில போய் முடிகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காயின் ஆபேலை கொன்று விட்டான். நான் நினைச்சேன், அப்ப பிசாசு நினைச்சிருப்பான், இந்த ஆபேலின் காணிக்கையை கர்த்தர் ஏற்றுக்கொண்டாரே, அப்ப ஒருவேளை இந்த ஆபேல் தான் அந்த ஸ்திரீயின் வித்தா இருப்பானோ, இந்த ஆபேல் தான் ஸ்திரீயின் வித்தா இருப்பானோ என்று யோசித்தான். அதன் பின்பதாக நாட்கள் ஆகிறது. நீங்க யோசிச்சு பாருங்க, எகிப்துல போய் எபிரேய ஸ்திரீகள் பிள்ளைகளை பெறுகிறார்கள். பார்வோன் சொல்லுகிறான், இங்க பிறக்கிற எல்லா ஆண் குழந்தைகளும் கொலை செய்யப்பட வேண்டும். ஆமென். ஆனால் மோசே மட்டும் தேவன் அவனை காப்பாற்றுகிறார். மோசே எழும்புகிறான். அப்ப பிசாசு நினைச்சா, ஒருவேளை இந்த எபிரேய ஸ்திரீகளிலே ஏதோ ஒரு பிள்ளை எனக்கு பிரச்சனை கொடுக்க போகிறது. ஆனால் கர்த்தர் அவருடைய திட்டத்தை மாற்றவே இல்லை. மோசேயை எழுப்பினார், இஸ்ரவேலை கர்த்தர் ரட்சித்தார். ஆமென். தொடர்ந்து நீங்க பார்த்து கொண்டே இருப்பீங்கன்னு சொன்னா இந்த பிள்ளைகளுடைய விஷயங்கள் அநேக காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. இப்போ இந்த நாசரேத்தூர் மரியாளிடத்துல வந்து தேவதூதன் பேசின பொழுது இந்த மரியாள் கர்ப்பம் தரிக்கிறாள், பிள்ளை பெறுகிறாள். அன்றைக்கு அந்த யூதாவை ஆட்சி செய்து கொண்டிருந்த ஏரோது ராஜா, எருசலேமின் அதிபதியா இருந்த ஏரோது எழும்பி சொல்கிறான், எருசலேமை சுற்றி இருக்கிற இரண்டு வயதுக்குட்பட்ட எல்லா ஆண் குழந்தைகளும் கொலை செய்யப்பட வேண்டும். பிசாசு நினைச்சான், ஒருவேளை இந்த டைம்ல கொலை செஞ்ச அந்த குழந்தை இதுல ஏதோ ஒண்ணு சாகடிக்கப்படும் என்று அவன் நினைத்தான். ஆனால் கர்த்தரோ என்று சொன்னால் தேவதூதன் அந்த யோசேப்போட பேசி மரியாளையும் யோசேப்பையும் அந்த பெத்லகேமிலிருந்து நாசரேத்திலிருந்து அனுப்பி எகிப்து தேசத்திலே இயேசு என்கிற குழந்தையை கொஞ்ச நாளும் வளர்க்கிறார்கள். ஹல்லேலூயா. அதுக்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பிசாசு டைரக்டா இயேசுவை எங்கும் பார்க்கவே இல்லை. நான் யோசிச்சு பார்த்தேன், எப்போ அதுக்கப்புறம் பிசாசு அவரை தேடலையா? அந்த பிசாசு முப்பது வருஷம் இயேசுவை தேடலையா? இல்ல.
இல்ல. அவனுக்கு யார் அந்த பிள்ளை என்று இன்னும் சரியாய் தெரியவே இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் தன்னுடைய முப்பதாவது வயதிலே யோர்தான் நதியிலே யோவானால் ஞானஸ்நானம் பெறும்படி வருகிறார். அப்பொழுது யோவான் இயேசுவை யோர்தான் நதியிலே ஞானஸ்நானம் கொடுத்து எழுப்பின போது பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல வந்து இயேசுவினுடைய தோளின் மேல் அமர்ந்து சொல்லுகிறார், He is my beloved son in whom I am well pleased. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிசாசுக்கு இப்போ தெரிஞ்சுட்டு, ஓ இவர் தான் the son of God ah, oh my goodness, இவ்வளோ காலம் நான் தேடிக்கிட்டு இருந்த நபர் இவர் தானா, இவ்வளோ நாள் என்னுடைய என்னுடைய தலையை நசுக்க வந்தவர் இவர் தானா என்று சொல்லி பார்த்து, அப்போதான் பிசாசு இயேசுவை முதல் முறையாக நேரடியாக சந்திக்கிறான் வனாந்தரத்தில். ஹல்லேலூயா. வசனம் சொல்லுது, அவர் ஞானஸ்தானம் எடுத்து கரையேறின உடனே ஆவியானவர் அவரை வனாந்தரத்திற்கு கொண்டு போனார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் ஃபாஸ்டிங் இருக்கிறாரு. ஆண்டவர் நாற்பது நாள் ஃபாஸ்டிங் இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் பிசாசு பார்க்கிறான், இன்னைக்கு போய் இவர்கிட்ட கொஞ்சம் பேசி பார்க்கலாமா, இருபது நாள் கழிச்சு பேசி பார்க்கலாமா, முப்பது நாள் கழிச்சு பேசி பார்க்கலாமா? இல்ல, இப்ப கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தா இருக்கிறாரு, இப்ப கொஞ்சம் நல்லா நடக்கிறாரு, முப்பத்தஞ்சாவது நாள்ல கொஞ்சம் சோர்ந்து இருக்கிறாரு, இப்ப போலாமா? இல்ல இல்ல, இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். நாற்பதாவது நாள் இயேசுவை பார்க்கிறான். நாற்பதாவது நாள் இயேசு அந்த உபவாசம் இருந்து அவர் உடலெல்லாம் மெலிந்து சோர்ந்து எழும்பி கூட நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஆண்டவர் தள்ளாடி தவழ்ந்து அவருடைய கண்களில பார்வை கூட சரியா இருந்ததா எனக்கு தெரியல. பசி ஒரு பக்கம், தாகம் ஒரு பக்கம், உடலெல்லாம் மெலிந்து ஒருவேளை அவர் ரொம்ப பலவீனமா இருந்திருக்கலாம். இப்ப நினைக்கிறான் பிசாசு, this is the right time to meet the son of God. இதுதான் கரெக்டான டைம், நான் போய் இந்த தேவ குமாரனை நான் சந்திக்கட்டும் என்று இப்பொழுது இயேசுவின் இடத்துல போய் லைட்டா பேசி பார்க்கறான். இந்த கல்லை அப்பமாக்குறீங்களா, மேல இருந்து கீழே குதிக்கிறீங்களா, என் காலில் விழுந்து பணிஞ்சுக்கிறீங்களா? ஆண்டவர் சொன்னார், அப்பாலே போ சாத்தானே, அப்பாலே போ சாத்தானே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்றைக்கு ஓடின பிசாசு, இயேசுவை விட்டு அன்றைக்கு ஓடி போன பிசாசு, அந்த மூன்று வருஷ ஊழியத்துல அவரை எங்கேயும் அவன் சந்திக்கவே இல்லை. ஹல்லேலூயா. எங்கேயும் வந்து டைரக்டா அவனை பேசவே இல்லை. ஒரு இடத்துல பேசினான். லேகியோனை ஆண்டவர் விரட்டும் பொழுது, ஆண்டவர் இறங்கி வரும்பொழுது தூரத்துல இருந்து அந்த பிசாசு ஓடி வந்து சொல்லுது, உன்னதமான தேவனுடைய குமாரனே, உமக்கும் எனக்கும் என்ன, என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு இந்த இடத்தை விட்டு போய்விடும் என்று சொல்லி he pleaded the Lord. அவன் ஆண்டவரை கெஞ்சுறான். அந்த பிசாசு ஆண்டவரை கெஞ்சுறான்.
ஆண்டவர் அவனை துரத்தி விட்டார். ஹல்லேலூயா. பிசாசுக்கு தெரிஞ்சிருச்சு, இவர்தான், இவரால தான் எனக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, இவரால தான் என்ன பிரச்சனை இருக்கு. ஆனா நான் யோசிச்சேன், ஏன் அந்த மூன்றரை வருஷம் இயேசுவை பிசாசால தொட முடியல? ஏன் அந்த மூன்றரை வருஷம் பிசாசு பிசாசு இயேசுவை தொட முடியலன்னு சொன்னா, நீங்க இந்த வசனத்தை நீங்க எங்கெல்லாம் வாசிக்கிறீங்களோ, வசனம் சொல்லுகிறது, அவர் தனித்திருக்கும்படி அவர் போனார். அவர் ரா முழுவதும் ஜெபித்து கொண்டே இருந்தார். ஆண்டவர் ஜெபிக்கும்படி தனியாக போனார். ரா முழுவதும் அவர் தனித்திருந்தார். அன்றைக்கு பகல் முழுக்கும் சீஷர்களோட ஊர் ஊரா சுத்தி பிரசங்கம் பண்றாரு, ஊர் ஊரா போய் அநேகரை சுகமாக்குறாரு, ஊர் ஊரா போய் சத்தியத்தை பிரசங்கிக்கிறாரு. சாயந்தரம் வரும்போது கண்டிப்பா அவருக்கு டயர்டா இருக்கும்ல, எல்லாரும் படுத்து தூங்குற மாதிரி அவரும் தூங்குறாரு. ஆனா ஒரு நடுராத்திரி அவர் எழுந்து கொள்கிறாரு, அல்லது எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் அவர் எழுந்து கொள்றாரு. அவங்க சீஷர்களை தூங்க விட்டுட்டு அவர் ஓரமா போய் ஜெபிக்க போகிறார். ஹல்லேலூயா. ஜெபிக்கிற யாரா இருந்தாலும் நான் சொல்லுகிறேன், நீ ஒருவேளை எவ்வளோ வீக் பர்சனா இருக்கலாம், அல்லது எவ்வளோ புவரஸ்ட் பர்சனா இருக்கலாம், நீங்க ஏழையா இருக்கலாம், பலவீனர்களா இருக்கலாம், ஆனா ஜெபிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்களிடத்துல பிசாசு வரவே முடியாது. ஹல்லேலூயா. உங்களை தொட பிசாசுக்கு அனுமதியே கிடையாது. ஹல்லேலூயா. பிசாசு எல்லா நேரத்திலும் சான்ஸ் பார்த்துட்டே இருந்தான். இயேசுவை இப்ப பிடிச்சிடலாமா, ஏசப்பாவை இப்ப வீழ்த்திடலாமா, இப்ப பண்ணிடலாமா? இல்ல, அவருக்கு பரத்திலிருந்து ஆண்டவர் பலனை கொடுத்து கொண்டே இருக்கிறாரு. ஏன்னா இயேசு ஒரு பெரிய ஜெப வீரனா இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த லைஃப் ஆஃப் ஜீசஸ்ல நம்ம கத்துக்கொள்ள வேண்டிய காரியம், ஆண்டவர் வாழ்ந்த அந்த வாழ்க்கையில நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம், அவர் எப்பொழுதும் எல்லாவற்றுக்காகவும் ஜெபிக்கிறவராயிருந்தார். ஆமென். அவர் தேவகுமாரன் தான். ஆண்டவர் அவர் என்ன கேட்டாலும் கொடுப்பாரு தான். அவர் ஜெபிக்கலனாலும் எல்லாத்தையும் அவர் செய்வார் தான். ஆனாலும் ஜெபத்தை இயேசு கிறிஸ்து விடவே இல்லை. ஹல்லேலூயா. எப்பொழுதும் ஜெபித்து கொண்டே இருக்கிறார். பிசாசு பார்க்குறான், எப்பவுமே சான்ஸ் இல்லை, எப்பயுமே சான்ஸ் இல்லை. குருத்தோலை ஞாயிறுல பார்க்கிறான், எருசலேமின் வீதியில எல்லாரும் ஓசன்னா ஓசன்னான்னு அந்த தேவகுமாரனை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவனுக்கு புரிஞ்சு போச்சு, இவரை நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் எதிர்பார்க்கவே இல்லை. அவன் எதிர்பாராத ஒரு நேரத்துல வசனம் சொல்லுகிறது, இயேசுவை அவர்கள் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போறாங்க. ஆண்டவரை கைகளை கட்டி அவர்கள் கொண்டு போறாங்க. இப்ப பாக்குறான், இவங்க என்ன பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்க? ஆண்டவரை டைரக்டா தொட முடியல, ஆனா யூதாஸ் வழியா அவனால கிட்ட போக முடிஞ்சது. ஹல்லேலூயா.
ஆண்டவரை டைரக்டா அவனால ஒண்ணும் சொல்ல முடியல. ஆனா பிசாசு யூதாசுக்குள்ள நுழைஞ்சதுனால யூதாசு அவரை காட்டி கொடுக்கும்படி அவன் கடந்து போயிட்டான். இப்ப பாக்குறான், வெள்ளிக்கிழமையில ஒரே ரத்த காடா இருக்கு. எங்க பார்த்தாலும் இயேசுவின் ரத்தம் தெறிச்சு கிடக்குது. அண்ணா காய்பாவுடைய வீட்டுல ரத்தம் தெளிச்சு கிடக்குது. சனகரிப் சங்கத்தின் வாசல்ல ரத்தம் தெளிச்சு கிடக்குது. பிலாத்துடைய அரண்மனையில இயேசுவின் ரத்தம் எங்க பார்த்தாலும் தெளிச்சு கிடக்குது. அப்புறம் ஏரோதனுடைய அரண்மனையில பார்த்தா இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் இருக்குது. இப்ப பிசாசுக்கு கொஞ்சம் கொண்டாட்டமா இருக்குது. ஓ, இவரை சாகடிக்க போறாங்க, ஓ, இவரை கொல்ல போறாங்க, இவர் கதை முடிஞ்சது, இனி எல்லாம் முடிஞ்சது நம்ம நினைத்து கொண்டிருக்கிறான். ஆனால் சிலுவையில இயேசுவை அறைந்த பொழுது, சிலுவையில இயேசுவை அறைந்த பொழுது அவன் நினைச்சிட்டான் எல்லாம் முடிஞ்சது, அவ்வளவுதான் முடிஞ்சதுன்னு அவன் முடிஞ்சதுன்னு நினைச்சிட்டு இருக்கான். ஆண்டவர் தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தத்தையும் சிந்தி சிலுவையில அவர் எல்லாவற்றையும் செய்து முடித்து சொல்கிறார், it is finished. ஆமென். அப்பந்தான் அவனுக்கு தெரியுது, ஓ, இந்த நீதிமானுடைய ரத்தம், இந்த தேவகுமாரனுடைய ரத்தம், இந்த கிறிஸ்துவினுடைய ரத்தம் என்னுடைய தலையை நசுக்கிற்று, என்னை வென்று விட்டது. ஹல்லேலூயா. அன்றைக்கு தோற்கப்பட்டவனாய் நிற்கிறான், அன்னைக்கு ரொம்ப வியாகுலப்பட்டவனாய் நிற்கிறான் பிசாசு. அது அன்றோடு முடிந்து போகவே இல்லை, அன்றோடு முடிந்து போகவில்லை. இன்றைக்கு நம்ம வாசித்த அருமையான வேத பகுதி மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம், யோவான் இருபதாவது அதிகாரம், மார்க்கு லூக்கனுடைய கடைசி அதிகாரங்களில் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறையை பார்க்க வந்தார்கள். அதிக இருட்டோட, நம்மள மாதிரி. ஆமென், ஹல்லேலூயா. பயத்தோட வராங்க, வேதனையோட வராங்க. ஆனா வர்றது எல்லாமே லேடிஸ் தான், வர்றது எல்லாமே ஸ்திரீகள் தான். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு பன்னிரெண்டு சீஷர்கள் இருந்தாங்க. ஒருத்தன் காட்டி கொடுத்தான், தூக்குப்பட்டு செத்து போயிட்டான். மிச்சம் பதினோரு பேர் இருக்கிறாங்க. எங்க இருக்கிறாங்கன்னு யாருக்கும் தெரியல. எல்லாரும் பயந்து ஓடி ஒளிஞ்சிட்டான். ஐயோ, இயேசுவுக்கே இந்த நிலைமைன்னா அடுத்து எங்களை என்ன செஞ்சிருவாங்களோ, எங்களை கொலை பண்ணிடுவாங்களோ, எங்களை திரும்ப அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோ, இயேசுவ மாதிரி எங்களை சிலுவையில் அடிச்சிடுவாங்களோன்னு பயந்து எல்லாரும் ஓடி ஒளிந்து விட்டார்கள். ஹல்லேலூயா. ஆனால் அந்த ஸ்திரீகளோ அந்த பெண்களோ என்று சொன்னா, எப்படா இந்த சனிக்கிழமை முடியும், எப்படா இந்த ஞாயிற்றுக்கிழமை விடியும் என்று காத்திருந்து அவர்கள் ஆயத்தம் பண்ணின தூப வர்க்கங்களை எடுத்துக்கொண்டு இயேசுவை பார்க்க வந்தார்கள். ஹல்லேலூயா. ஆண்டவர் உபதேசம் பண்ணும்போது சொல்லியிருந்தார், நான் மரிப்பேன், ஆனாலும் மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்திருப்பேன் என்று சொல்லி. ஆனால் இந்த பெண்களோ உயிரோடு இருக்கிற இயேசுவை அவங்க பார்க்க வரல. ஆமென். அவர்களுக்குள்ள அவ்வளோ பெரிய விசுவாசம்லாம் இல்ல பிரதர், இல்ல சிஸ்டர். அவங்க பார்க்க வந்தது செத்த இயேசு கிறிஸ்துவனுடைய உடலை. ஆமென். செத்த இயேசுவின் உடலை பார்க்க வந்தாங்க.
அந்த உடலுக்கு தூப வர்க்கத்தை இடும்படியாக அவங்க வர்றாங்க. காரணம், இயேசுவின் மீது அவங்க வச்ச பாசம். ஹல்லேலூயா. இயேசுவின் மீது அவங்க வச்ச நேசம். ஹல்லேலூயா. இயேசு மீது அவங்க வச்ச பாசம், இயேசுவின் மீது அவங்க வச்ச நேசம், இயேசுவை பார்க்க அவங்க வந்தார்களாம். ஹல்லேலூயா. கடந்து வராங்க. அவங்க வர வழியில பார்த்தா எங்க பார்த்தாலும் போர் சேவகர்கள் நிக்கிறாங்க. அவங்க கையில ஈட்டி வச்சிருக்கிறாங்க, கத்தி வச்சிருக்கிறாங்க. பார்க்கவே பயமா இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, இயேசுவை நாங்க பார்க்கணும், இயேசுவை நாங்க பார்க்கணும். அவங்க வரும்போது பேசிக்கிட்டு வராங்க. இயேசுவினுடைய கல்லறையில ஒரு பெரிய கல் வைக்கப்பட்டிருக்கிறது. யார் எங்களுக்கு அந்த கல்லை புரட்டுவான்? யார் எங்களுக்கு அந்த கல்லை புரட்ட ஹெல்ப் பண்ணுவான்? நான் ஒரு இடத்துல வாசித்த ஒரு ஹிஸ்டரியில அந்த கல்லை புரட்டுறதுக்கு குறைஞ்சது இருபது பேர்னா வேணுமா? அவ்வளோ வெயிட்டான ஒரு பெரிய கல். இந்த ஸ்திரீகள் நினைச்சிட்டு இந்த நாலஞ்சு பேர் தான் வராங்க. இவங்க நினைச்சிட்டு வராங்க, யார் எங்களுக்காக அந்த கல்லை இவ்வளோ காலையில வந்து புரட்ட போறா, யார் எங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறான்னு அவங்க வராங்க. வசனம் சொல்லுது, அவங்க வருகிற நேரத்திலே வானத்திலிருந்து ஒரு தூதன் இறங்கி பூமி அதிரத்தக்கதாய் அந்த கல்லை உருட்டி புரட்டி அதன் மீது ஏறி உட்கார்ந்தானாம். ஹல்லேலூயா. அங்கே காவலுக்கு இருந்தவர்கள் எல்லாரும் செத்தவர்கள் போல கீழே விழுந்தார்கள். கரங்களை தட்டி அப்பாவை மகிமைப்படுத்துவோமா? அவங்க எல்லாரும் செத்தவர்களை போல கீழே விழுந்தார்களாம். தூதன் அவங்கள பார்த்து சொல்றாரு, இயேசுவை தேடி வந்திருக்கிறீங்களா? சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடி வந்திருக்கிறீர்களா? அவர் இங்கே இல்ல, தான் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். தான் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப மகதலேனா மரியாள் இன்னொரு இடத்துல சொல்லப்படுது, அவ வரா, அவள் வந்து இயேசுவின் உடலை தேடுகிறாள். இயேசுவின் உடல் அங்க இல்லை. ஆமென். இப்ப அவ வேதனையில இருக்கிற, ஐயோ யாரோ எங்கள் இயேசுவின் உடலை திருடி கொண்டு போயிட்டாங்க, யாரோ இயேசுவின் உடலை கொண்டு போயிட்டாங்க, யாரோ எடுத்துக்கொண்டு போயிட்டார்கள் என்று சொல்லி அவள் வேதனையிலே அழுது கொண்டிருக்கிறாள். அவள் திரும்பி பார்க்கிறாள், ஒரு மனுஷன் நின்று கொண்டிருக்கிறான். அவரை தோட்டக்காரர் என்று சொல்லி மரியாள் நினைத்து அவரிடத்துல கேட்கிறா, ஐயா என் ஆண்டவரை எங்கேயாச்சும் பார்த்தீங்களா? அவரை நீங்க எடுத்துட்டு போயிருந்தா சொல்லுங்க, நான் போய் அதை எடுத்துக்கொண்டு வரேன்னு அவ சொல்றா. ஹல்லேலூயா. அவர் அவரை தோட்டக்காரன்னு நினைச்சுக்கிட்டாளாம். ஆமென். ஆனால் அங்க நின்று கொண்டிருந்ததோ உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து. ஆமென். ஆண்டவர் அவளை பார்த்து சொன்னார், மரியாளே மரியாளே என்று சொன்னதும் அவளுக்கு தெரிஞ்சது, ஐயோ என்னை கூப்பிட்ட அந்த சத்தம் அல்லவா, நான் ஏழு பிசாசுகளை பிடித்திருந்த பொழுது என்னை விலக்கின அந்த சத்தம் அல்லவா. மரியாளுக்கு புரிந்து விட்டது. அவள் போய் ரபூனி என்று சொன்னால் போதகரே என்று அர்த்தமாம். இயேசுவின் காலில் விழ போறா. ஆண்டவர் சொன்னாரு, என்னை தொடாத மரியா, நான் இன்னும் என்னுடைய பிதாவின் இடத்துல போல, நீ போய் என் சகோதர இடத்துல சொல்லு, அவங்கள கலிலேயாவுக்கு போ சொல்லு, அங்க நான் அவங்கள மீட் பண்ண போறேன். ஹல்லேலூயா, உயிர்த்தெழுந்த இயேசுவின் நற்செய்தியை அறிவிக்கும்படியாக கர்த்தர் தெரிந்து கொண்ட பாத்திரம் ஒரு பெண். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய இடத்துல கேள்வி, பெண்கள் பிரசங்கம் பண்ணலாமா, பெண்கள் பேசலாமா, பெண்கள் இதை செய்யலாமா அதை செய்யலாமா? உயிர்த்தெழுந்த இயேசு நான் ஜீவிக்கிறேன் என்கிற முதல் நற்செய்தி, உயிர்த்தெழுந்த இயேசு நான் உயிர் உலகத்துக்கு ரட்சிப்பை கொடுத்து விட்டேன் என்று சொன்ன நற்செய்தியை அறிவிக்க தேவன் தெரிந்து கொண்டது பேதுருவையோ யோவானையோ யாக்கோபையோ அந்திரேயாவையோ இல்லை, தன்னை அதிகமாய் நேசித்த மகதலேனா மரியாளை. ஆமென். அதிக இருட்டோடு அவளை தேடி வந்த மரியாளை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வேதாகமத்தினுடைய முதல் நற்செய்தியாளர், முதல் பிரசங்கியார், முதல் குட் நியூஸை கொண்டு போன ஒரு ஊழியக்காரர் யார் என்று சொன்னால் ஒரு ஊழியக்காரி மகதலேனா மரியாள். கரங்களை தட்டி அப்பாவை மகிமைப்படுத்துவோமா? நீங்க இன்னைக்கு யாரா வேணா இருக்கலாம், இன்னைக்கு நீங்க யாரா வேணா இருக்கலாம். ஆனா இயேசுவை ஆசையோடு தேடுகிறவர்களா நீங்க இருப்பீங்கன்னு சொன்னா அந்த தேவன் உங்களுக்கு தென்படுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயமாக விழுங்கினவர். ஹல்லேலூயா. யோசித்து பாருங்க, அந்த அதிகாலை நேரம் ஏசப்பா என்ன டைம்ல உயிர்த்தெழுந்திருப்பாரு? நான் நினைக்கிறேன் ஒரு மூணு மணியா இருந்திருக்கும். ஹல்லேலூயா. இவங்க போனது அஞ்சு மணி, நாலு மணி, அஞ்சு மணி, இரு அதிக இருட்டோடு. ஆனா இயேசு கிறிஸ்து அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் நேரமாவே எழுந்திருப்பாரு. மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயமெங்கே என்று சொல்லி ஆண்டவர் உயிரோடு கூட எழுந்தார். அவர் எழுந்த அந்த நிமிஷம் தான் பிசாசுக்கு ஒரு சாவு மணி அடித்தது போல இருந்தது. ஹல்லேலூயா. ஐயோ, என்னால் இந்த உலகத்துக்கு ஏற்பட்ட மரணம் முடிந்து விட்டது, ஒருவர் ஜெயமாக எழுந்து விட்டார். ஹல்லேலூயா. அவன் நினைச்சிட்டான், இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரும் மரிக்க போறாங்க, ஒரு ஆடு மாடு மரிக்கிற மாதிரி எல்லாரும் மரிச்சு மண்ணுக்கு மண்ணாங்க போக போறாங்க. இல்ல, ஒரு நாள் தேவாதி தேவன் ராஜாதி ராஜன் எக்காளம் முழங்க தூதர்களோடு மேகங்கள் மீது ஒரு நாளைக்கு ஆண்டவர் வரப்போகிறார். மரித்த எல்லாரும் முதலாவது எழுந்திருக்க போகிறார்கள். உயிரோடு இருக்கிற நாமும் உயிரோடு இருக்கிற நாமும் அவருக்கு எதிர்கொண்டு போக போகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு மரணத்தை ஜெயித்தார், இயேசு சாவை ஜெயித்தார், இயேசு பிசாசை ஜெயித்தார், இயேசு பிசாசுடைய எல்லா வல்லமைகளை கர்த்தர் முறியடித்தார். ஹல்லேலூயா.